ரம்யா, கறி எறிகிறியா? எவ்வளோ கறி? கறி கம்மியாக இருக்குது. எவ்வளோ எடுத்தீங்க? ஆ, எவ்வளோ எடுத்தீங்க? தெரியலையா? அரை கிலோ கறி, அரை கிலோ மட்டன் வந்து குழம்பு வச்சு செய்ய போகிறோம். ஏற்கனவே வந்து சாந்துக்கு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து கறி எறிகிறோம். சோறு வெந்துருச்சு. இந்த பக்கம் இதில் என்ன ரம்யா? இந்த குக்கரில்? ஆ ஆ நுரையீரலா? நுரையீரல் வேக வச்சாச்சு. ஆ ம் கறி அரிஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ம் சரி, அடுத்தது குழம்பு வைக்கிறதா? எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எவ்வளோ எண்ணெய்? யாராமே 50 ml தான் ஊற்றிருப்பியாட்டது. போதுமா? அடுத்தது கடுகு, கருவேப்பிலை. அடுத்தது அரிஞ்சு வச்ச ½ கேஜி மட்டன். அடுத்தது சால்ட்டு, கல்லுப்பு, ராக் சால்ட் கலரி விட்டுக்கிறோம். அடுத்தது மூடி வச்சுக்கிறோம். கொஞ்ச நேரம் அப்படியே வந்து தண்ணி விடட்டும். அரிசி, வறுத்த அரிசியை அரிசி மாவு எடுத்து வச்சுக்கிறோம்.
என்னது அரை கிலோவுக்கு இவ்வளோ அரிசி போடுற ஏ ரம்யா?
அது எடுத்து வச்சுக்கோ.
எடுத்து வச்சுக்கியா? அதுக்கு தேவையானது போட்டு மீதி அரிசி மாவு எடுத்து வச்சுக்குவியா? சரி, இப்போ கிரைண்ட் பண்ணுறோமா? மிக்சியில் வச்சு அரைக்கிறோம். அரிசி மாவு ரெடி. இது தனியாக வந்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கிறேன். அப்படி அடுத்தது வெங்காயம், பூண்டு, ஜீரகம், அப்புறம் மல்லித்தூள், மட்டன் மசாலா இதெல்லாம் போட்ட கலவையை வந்து சாந்தை அரைச்சி எடுத்துக்கிறோம். பார்த்தீங்களா, கறி வந்து நல்லா தண்ணி விட்டுக்கிடுச்சு. சாந்து அரைச்சிக்கிறோம். போதும் போதும், தண்ணி கம்மியாக ஊற்று. அரைச்சி வச்ச சாந்தை ஊற்றிக்கிறோம் பாதியை. அப்புறம் அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். போதும்.
மஞ்சள் தூள், மட்டன் மசாலா ஏற்கனவே போட்டிருந்தோம், இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறோம். மல்லித்தூள், உப்பு ஏற்கனவே போட்டில்ல. இப்போ வீட்டில் அரைத்த மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு கலக்கிறோம். பாருங்கள், கலர் வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள் போட்டோம்னா கலர் மாறிடுச்சு பாருங்கள், சூப்பராக. உப்பு போட்டாச்சா? போடணுமா? உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறோம். கிளறியாச்சு. இப்போ வந்து அப்படியே வேக விடுறோம். அப்புறமேட்டுக்கு வெந்ததுக்கப்புறம் அப்புறம் பார்க்குறோம். நுரையீரல் வந்து ஏற்கனவே வேக வச்சுருந்தோம். அது வந்து விசில் எடுத்து விட்டு பார்க்குறோம். பார்த்தீங்களா, நல்லா வெந்து போச்சு. தண்ணி ஊற்றி வச்சுருந்து ஒரு 4-5 விசில் விட்டால் வெந்து போச்சு. ஏன்னா வேகிறதுக்கு முன்னாடி அரியறதுக்கு லேட் ஆகும், அதனால் வேக வச்சு அரிஞ்சுக்கிறோம். அந்த தண்ணியை வந்து இருத்துக்கிறோம். இதில் இருக்கிற தண்ணியை வந்து அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ தனியாக எடுத்துக்கிட்டோம். இது வந்து சூடாக இருக்கும். இதை வந்து இப்போ அரிஞ்சிக்கலாம் சின்ன சின்ன பீஸாக. இப்போ வந்து அரிஞ்சிக்கிறோம். பயங்கர சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போது அரிக்கிறோம். பயங்கர சூடாக இருக்குது. கொஞ்ச நேரம் ஆறட்டும்.
பயங்கர ஹீட்டாக இருக்குது. ஏன்னா குக்கர்லேருந்து எடுத்த உடனே அரிக்கிறோம். கத்தியில் வந்து முதல்ல அரிஞ்சேன், ரொம்ப சூடாக இருந்துச்சு. அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாகவும் ஆச்சு. அதனால் அருவாமனையில் அரியுது. கடைசியாக வந்து நுரையீரல் அரிஞ்சாச்சு. இப்போ வந்து இதயம் அதுலேயே கொடுத்தாங்க, அப்படியே அதையும் அரிஞ்சிக்கிறோம். இதயம் பார்த்தீங்களா வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? பாருங்கள், இதயம் வெந்ததுக்கப்புறம் எப்படி ஆயிடுச்சுன்னு சின்னதாக. சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சிக்கலாம். டேஸ்ட் பாரு, நல்லா இருக்கா? ம், சத்தமாக சொல்லு. இப்போ இன்றைக்கி வந்து மட்டன் ஹாஃப் கேஜி, அதே மட்டனில் இது வந்து நுரையீரல், ஒரு ஆட்டு நுரையீரல். ஸோ ரெண்டும் இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்றோம். ஏறக்குறைய வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடும் ரெடி பண்ணியாச்சு.
ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வரவே மாட்டேங்கிறாங்க. ஏன் ரம்யா, vcvillageclouds சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வரவே மாட்டேங்கிறாங்க. பார்த்து வீடியோ பார்க்குற நண்பர்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலியை பாருங்கள். புதுசு புதுசாக வித்தியாசமான காணொலிகள் நம்ம சேனலில் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வந்து அதே மாதிரி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்க போகிறோம். அடுத்து வந்து நுரையீரலை வந்து இப்போ ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஃப்ரை பண்ணி லைட்டாக கிரேவி மாதிரி வச்சுக்கிறோம். நுரையீரலை வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கு வந்து முதல்ல எண்ணெய் வந்து ஒரு 50 ml ஊற்றிக்கிறோம். அடுத்து எண்ணெய் காயிட்டும் கடுகு வந்து போட்டுக்கிறோம். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா போட்டுக்கிறோம். கருவேப்பிலை பொரிஞ்ச வாட்டி அரிஞ்சு வச்ச நுரையீரல் கறியை போட்டுக்கிறோம். ஏற்கனவே வெந்ததுனால ஃப்ரை பண்ணி லைட்டாக கிரேவி மாதிரி வச்சோம்னா போதும். அடுத்து மட்டன் மசாலா போட்டுக்கிறோம். அடுத்தது மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு ஏற்கனவே போட்டிருந்தோம், இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரட்டலாக சாப்பிட்றதுனாலும் இதோட இறக்கி வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி ரெடி பண்ணுறதுனால ஏற்கனவே சாந்து மட்டனுக்கு போக மீதி சாந்து வந்து கொஞ்சம் வச்சுருக்கிறோம். உப்பு கொஞ்சம் மேலே ஏற்கனவே போட்டிருக்கிறோம், இருந்தாலும் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறோம். அடுத்து சாந்து ஊற்றிக்கிறோம்.
அந்த ஏற்கனவே நம்ம கிரேவி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, மன்னிக்கவும், நுரையீரல் வேவிச்ச தண்ணி, அந்த தண்ணி ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிரேவியே பண்ணி சாப்பிட்டாலும் சாப்பாட்டில் அல்லது இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா இதெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அப்படியே ஒரு கொதி விடுறோம். ஏற்கனவே வெந்ததுனால நம்ம வேக வைக்க தேவையில்லை. ஒரு கொதி விட்டு அந்த குழம்பு வந்து கிரேவி வந்து நம்ம போட்டதுனால அது மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம ஹீட் பண்ணாவே போதும். ஒரு கொதி விட்டு இறக்கலாம். மட்டன் வெந்து போச்சான்னு பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. ஃபஸ்ட்டு வந்து உப்பு பார்த்துக்கிறோம். மட்டன் வெந்து போச்சுன்னு நினைக்கிறேன். இப்படி இதாச்சுனாவே வெந்து போச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்ச நேரம் வேக விட்டு எடுத்தால் மட்டன் ரெடி. ஏற்கனவே இங்கே வந்து நுரையீரல் ரெடி. அடுத்து நம்ம சாப்பிட்லாம். மட்டன் வெந்து போச்சு. இப்போ வந்து மட்டனை தனியாக வந்து வறுத்துக்கிறோம். குழம்பு தனியாக, கறி தனியாக. கறியை வந்து வறுத்துக்கிறோம். வறுத்தா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கருவேப்பிலை, அடுத்து இதுக்கு மட்டன் மசாலா கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம் குழம்பு ஊற்றினா நல்லாயிருக்கும். அது ஓகே, கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கிறோம். அடுத்தது உப்பு, சிறிதளவு தூள் உப்பு, மஞ்சள் தூள், மல்லித்தூள் லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கிறோம், நிறைய தேவையில்லை. ஃப்ரை பண்ணி அடுத்து இனி சாப்பிட வேண்டியதான். அடுத்து அப்படியே மீன் ஆயில் அப்படியே நுரையீரல் வந்து போச்சான்னு பார்த்துக்குறோம். ஏற்கனவே நுரையீரல் வந்துருச்சு. இப்போ அந்த குழம்புக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு பாருங்கள், எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இனி வந்து சாப்பிட்லாம். இப்போ நாம் வந்து மட்டன் குழம்பு வச்சோம், நுரையீரல் குழம்பு வச்சோம். வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட் வந்து மட்டன் குழம்பு வந்து எப்படின்னு பார்த்துக்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்குது, நல்லா சுவையாக இருக்குது. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அடுத்து மட்டன் கறி எப்படிங்கன்னு பார்க்கலாம். இது வந்து சாப்பாடோடய சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் கறி, கொஞ்சம் குழம்பு. அருமையாக வந்து போச்சு.
அடுத்து நுரையீரல் வந்து கிரேவி வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, தான் நுரையீரல் கிரேவி. ஏற்கனவே வேக வச்சுட்டோம். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த செய்முறையை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வில்லேஜ் கிளவுட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.